வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தல தோனியினுடைய முடிவை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து rohit sharma வந்து எடுத்திருக்காரு. எப்போதுமே வந்து தோனி என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு வீரர் வந்து சொதப்புறாரு அப்படின்னா தொடர்ந்து அவர் வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பார், அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு ரெண்டு போட்டியில் சொதப்பின உடனே தூக்கிட மாட்டார் அணியை விட்டு. அவரை தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ண காரணத்தினால ஒன்ஸ் அவர் ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா அந்த சீசன் முழுக்க ஐபிஎல்லாக இருந்துச்சுன்னா அந்த சீசன் முழுக்க, இந்தியாவாக இருந்துச்சுன்னா அந்த தொடர் முழுக்க அந்த பிளேயர் வந்து நல்லா ஆடி இந்தியா ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக வந்து இருப்பார். இப்போ அந்த மாதிரி ஒரு முடிவை rohit sharma வந்து எடுத்திருக்காரா. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையான அந்த முதல் டி டுவெண்ட்டி கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சுப்மன் கில்லை வந்து உள்ள ஆட வச்சிருப்பாங்க. ஆனால் ஜெய்ஸ்வால் செம ஃபார்மில் வந்திருக்காரு. டி டுவெண்ட்டிஸில் அவரை மாதிரி ஸ்ட்ரைக் ரேட் பவர் பிளேயில் எந்த ஒரு வீரருமே வந்து வச்சிருக்கல, அந்த அளவுக்கு அதிகமாக வச்சிருக்காரு. இருந்த போதிலுமே ஜெய்ஸ்வாலை வந்து தூக்குனாங்க, ஏன்னா கில்லுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு. இப்போ ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் அந்த மிஸ்டேக்கை பண்ணாமல் ஜெய்ஸ்வாலை பிளேயிங் லெவனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து சஞ்சு சாம்சனுக்கும் வந்து வாய்ப்பு வந்து ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் வந்து கிடைக்க போகுது. சாம்சனை வந்து வெளியில் உட்கார வச்சுட்டு திலக் வர்மாவுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஆனால் திலக் வர்மாவும் நல்லா ஆடினாலுமே கூட டி டுவெண்ட்டிக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து ஆடலை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இப்போ வந்து திலக் வர்மாவை தூக்கிட்டு சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்து வரப்போறாரு. அதே மாதிரி ரோஹித் பண்ண பெரிய தப்பு, குல்தீப் யாதவ் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பவுலராக இருக்கிறப்ப அவரை வந்து உட்கார வச்சுட்டு அவருக்கு பதிலாக ரவி பிஷ்னாய்க்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாரு. ஏன்னா வந்து தோனி வந்து குல்தீப் யாதவ் ரொம்ப சரியாக வந்து பயன்படுத்துவார். அவரை கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா பயங்கரமாக விக்கெட்ஸ் வந்து எடுப்பார். இப்போ ரோஹித் வந்து பிஷ்னாயை வந்து வெளில அனுப்பிட்டு குல்தீப் யாதவ் வந்து உள்ளே கொண்டு வரு கொண்டு வந்திருக்காரு. அப்போ வந்து ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் தோனி வெளியில் பார்த்தீங்கன்னா rohit sharma இந்த ஒரு மூணு சேஞ்ச் வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.